மேஷம் ராசியை சேர்ந்த நீங்க யாருமே செய்ய பயப்படுற விஷயத்த கூட ரொம்பவுமே தைரியமா செய்ய பிறந்தவங்களா இருப்பீங்க. இந்த லீடர்ஷிப், நல்ல ஒரு தைரியம், எந்த ஒரு விஷயத்திலுமே விரைந்து செயல்படக்கூடிய வேகமான தன்மை, இது எல்லாமே ஒரு சேர இருக்கக்கூடிய ராசி மேச ராசி. உங்க ராசியை எல்லா ராசிக்கும் முன்னாடி வந்து நிக்குது. உங்க ராசியோட சிறப்பு என்ன? பிறந்திருக்கும் புது வருடமும் இந்த தை மாதம் ஏற்படுகிற அமாவாசையும் உங்களோட வாழ்க்கையில பாருங்க மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. அந்த தாக்கம் அப்படிங்கிறது மாற்றமா முன்னேற்றமா, இது பத்தி வாங்க நாம தெளிவா இப்ப இந்த பதிவில். பயம் அப்படின்னு ஒண்ணு இல்லாத ராசி மேசராசி நீங்க தாங்க. மேசராசிக்காரங்க எப்பொழுதுமே ஒரு முடிவை எடுத்துட்டா அந்த முடிவிலிருந்து பின்வாங்கவே மாட்டீங்க. பயம் அப்படிங்கிற ஒண்ணு உங்ககிட்ட இருக்காது. உங்க ராசிக்கு இருக்கிற பவரை நீங்க இன்னும் சரியா பயன்படுத்தலை அப்படின்னு மட்டும் சொல்லலாம். ஏன்னா அப்படி நீங்க சரியா பயன்படுத்தினா எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வை இன்னார பெற்றிருப்பீங்க. ஏன் இந்த தடை தாமதம் வருது, இப்ப ஏற்பட்டிருக்கும் கிரக நிலை உங்களுக்கு என்ன மாதிரியான சூழலை உருவாக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து விரிவா பார்க்கலாம். மேஷம் ராசி அப்படிங்கிறது செவ்வாய் பகவான ராசி அதிபதியா கொண்டது. இந்த மேஷ ராசிக்காரங்க செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் வழிபாட மனமாற செய்வதால நல்ல ஒரு உயர்வையும் பெறலாம். நம்பிக்கையா முருகனை தொடர்ந்து வழிபடுங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் நீங்க நிச்சயமா பெறுவீங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா அறுபடை முருகனுக்கும் அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது கூட உங்க ஆள் மனதுல ஒரு பிரார்த்தனையை நினைச்சுக்கிட்டு அந்த பதிவை செய்யுங்க. நன்மை விரைவில் நடக்கும். எல்லாமே நீங்க நினைச்ச மாதிரி ஜெயம் உண்டாகும். உங்களுடைய சுய ஜாதகத்தை எளிய முறையில கணிக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஜாதக கணிப்பை நீங்க எளிய முறையில தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம மேசராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த தை அமாவாசையால் கிரக அமைப்புகளால் என்ன மாதிரியான நிலைகளை நீங்க பெற போறீங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். தை அமாவாசை அப்படிங்கிறது இந்த சமயத்துல இருக்கிறவங்க ரொம்பவுமே புனிதமா சிறப்பா ஒரு தினமா பார்க்கறாங்க. தை மாதத்துல வர அமாவாசை ரொம்பவுமே விசேஷம் நிறைந்ததா பார்க்கப்படுது. ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த அமாவாசையா பார்க்கப்படுது. தமிழ் மாதத்துல எல்லா மாதத்துலயும் தாங்க இந்த அமாவாசை நாள் வருது. இந்த நாள் பாருங்க, தாய் தந்தையை இழந்தவங்க தங்களோட பெற்றோர் மற்றும் மூதாதையரை கருத்துல நினைச்சு அமாவாசை நாட்கள்ல விரதம் கடைபிடித்து அந்த அமாவாசை விரதத்தை தொடர்ந்து மேற்கொண்டு வராங்க. ஆனா குறிப்பிட்ட சில மாதம் அப்படிங்கிறது அமாவாசைக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. அதுல முதல் இடம் பிடிக்கிறது இந்த தை அமாவாசை, அதுக்கப்புறம் ஆடி அமாவாசை, அதுக்கப்புறம் புரட்டாசி அமாவாசை. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த தை அமாவாசை இந்த வருடம் பாருங்க 18ஆம் தேதி வருது. தை அமாவாசை அன்னைக்கு நீங்க உங்களுடைய மூதாதையரை நினைச்சு கடல் மற்றும் புனித நீர்நிலைகளை நீராடி படையல் போட்டு திதி செய்வதால நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் முன்னோர் சாபத்திலிருந்தும் விடுபட முடியும். ராமேஸ்வரம், திருச்செந்தூர், இந்த முக்கடல் கூடக்கூடிய கன்னியாகுமரி, அதுக்கப்புறம் காவிரியின் முக்கூடல் தலமா இருக்கக்கூடிய பவானி, இங்கெல்லாம் பாருங்க அமாவாசை நாட்கள்ல கூட்டம் அதிகமா இருக்கும். ராமேஸ்வரத்துல புகழ்பெற்ற அருள்மிகு ராமநாத சுவாமி மற்றும் அம்பாள் திருச்சிலைகள் தை அமாவாசை தினத்தன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய அக்னி தீர்த்தத்துக்கு ஊர்வலமா எடுத்து வரப்பட்டு புனித நீராடல் நடைபெறது வழக்கமா இருக்கு.
கோவில்ல சிறப்பு அபிஷேகமும் ஆராதனையும் அன்னைக்கு நடக்கும். தை அமாவாசையை முன்னிட்டு ராமேஸ்வரம் வரக்கூடிய பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அந்த கடல்ல புனித நீராடுறாங்க. ராமேஸ்வரம் கடற்கரையில பாருங்க, தங்களுடைய மூதாதையருக்கு தர்ப்பணம் செய்வதையுமே இன்று வரைக்குமே வழக்கமா வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த தை அமாவாசையில திருநெல்வேலி அருள்மிகு நெல்லையப்பர் கோவில்ல ஆண்டுதோறுமே தை அமாவாசை தினத்தன்னைக்கு லட்ச தீபம் ஏற்றப்பட்டு வழிபாடு நடக்குது. அன்றைய தினம் அருள்மிகு நெல்லையப்பர் காந்தியம்மன் கோவில்ல காணும் இடமெல்லாமே ஒளிச்சுடரா இருக்கும். பல்லாயிரக்கணக்கான சுற்று வட்டாரத்திலிருந்து வந்தக்கூடிய மக்கள் மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை கோவிலின் பிரகாரங்கள் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலுமே தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த தினமா இந்த தை அமாவாசை இருக்கு. இந்த தை அமாவாசையில நீங்களும் மறக்காம உங்க மூதாதையரை நினைச்சு தர்ப்பணம் செய்து வழிபாடு செய்யுங்க. நன்மைகள் அதிகரிக்கவும், உங்களோட வாழ்க்கையில ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் நீங்கவும் உங்களுடைய மூதாதையரின் நல்ல அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். ரிஸ்க் எடுக்கிறது எல்லாமே ரஸ்க் சாப்பிடுறது கூடியவங்க தான் மேசராசிக்காரங்க. உங்களுக்கு கொஞ்சம் மூக்குக்கு மேலே கோபம் வரும். அன்பு செலுத்துறதை உங்களை யாரும் மிஞ்சிட முடியாதுன்னு கூட சொல்லலாம். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு சிறப்பான உதாரணம் நீங்க தாங்க. துணிச்சல் நிறைஞ்சவங்களா இருப்பீங்க. எந்த ஒரு முடிவுமே வேகமாக எடுக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அதே சமயம் நீங்க எடுத்த முடிவுல ரொம்பவுமே உறுதியா இருப்பீங்க. அநீதியை கண்டா உங்களுக்கு கோபம் வரதான் செய்யும். தவிர தட்டி கேட்கக்கூடியவங்க நீங்க. பலம் பலவீனம் இது ரெண்டுமே உங்களுக்கு ஏற்படக்கூடிய கோபம் தாங்க. நீங்க எப்பவுமே தன்னை பத்தி நினைக்க மாட்டீங்க. பொது நலனை அதிகமா அக்கறை காட்டக்கூடியவங்களா இருப்பீங்க. அதனாலதான் எப்பொழுதுமே பாருங்க, உங்களை சுத்தி எப்பவுமே நண்பர்கள் கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். தன்னம்பிக்கை கொண்டவங்க நீங்க அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே நீதி நேர்மைக்கு உட்பட்டு செயல்படுவீங்க. எந்த நேரமே சுறுசுறுப்பா இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும், இதனால என்ன மாதிரியான நிலைகளை நீங்க பெற போறீங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். மேச ராசி, இதுல பாருங்க அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் இந்த 3 நட்சத்திரங்களும் இருக்கு. இந்த மாசம் உங்களுக்கு கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல பாருங்க சந்திரன் இருக்காரு. தைரிய வீரிய ஸ்தானத்துல குரு பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் கேதுவும், பாக்கியஸ்தானத்துல சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த 4 கிரகங்களும் ஒரு சேர அமைஞ்சிருக்கு. லாபஸ்தானத்துல சனி மற்றும் ராகுவும் இருக்கக்கூடிய ஒரு கிரக நிலைகள் இந்த மாசம் இந்த மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. எடுத்த முடிவுல பின்வாங்காத அதே வேளையில கண்ணும் கருத்துமா செயல்படக்கூடியவங்க நீங்க. உங்களுக்கு பாருங்க இந்த மாசம் அப்படிங்கிறது தேவையில்லாம கடந்த காலத்துல நிறைய பகைகள் உண்டாகிருக்கும் மற்றவங்க கிட்ட. அந்த பகைகள் எல்லாமே இப்போ உங்களை விட்டு நீங்க போகுது. அதாவது பகை மாறும் நேரமா இந்த காலகட்டம் உருவாகியிருக்கு. முடங்கி போன எல்லா காரியத்திலையுமே சிறப்பாக செயலாற்றி நன்மையை பெற போறீங்க. ரொம்பவுமே ஸ்லோவாக போன வேலை கூட இப்போ வேகம் பிடிக்க போகுது.
நெருக்கடியான நேரத்தில் உங்களுக்கு உங்கள் உறவினர்களும் சரி நண்பர்களும் சரி உங்களுக்கு தக்க சமயத்தில் கை கொடுத்து உதவி செய்வாங்க. மனதில் இருந்து வந்த சஞ்சலமான மனநிலையில இப்போ மாற்றம் வரப்போகுது. நல்ல ஒரு தெளிவான மனநிலைக்கு நீங்கள் வருவீங்க. குழப்பமான சூழல் மாறுது. இதனால தர்ம சிந்தனையும் அதிகரிக்குது. கடந்த காலத்தில் ஏற்பட்ட பண நெருக்கடியிலிருந்து விடுபட்டு நல்ல ஒரு உயர்வுக்கு நீங்கள் இப்போ வரப்போறீங்க. நீங்கள் எதிர்பார்த்த எல்லா உதவியுமே பாருங்க உங்களுக்கு தக்க சமயத்தில் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நிலை மாறுது. எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றத்தை நீங்கள் நிச்சயமாக பெறுவீங்க. உங்கள் தொழில் வியாபாரம் பாருங்க நல்லா சீராக நடக்கக்கூடிய அமைப்பில் இருக்கு. பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல வேகம் பிடிக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுல இருந்த சிக்கலும் இந்த மாதம் உங்களை விட்டு தீர்ந்துடும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு இப்போ கிடைப்பதற்கு நிறையவே சாத்தியக்கூறு இருக்கு. உங்க கூட சக ஊழியர்கள் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போங்க. அவங்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு பக்கபலமா எல்லா விஷயத்திலுமே இருக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால உங்களோட வேலைகளை நீங்க சிறப்பாக செஞ்சு முடிச்சு காட்டுவீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறவுகளில் ஏற்பட்டிருந்த கடந்த கால பிரச்சனைகள் இப்போ நீங்க மனம் விட்டு பேசுறதுனால தீர்க்க முடியும். கணவன் மனைவி இடையே இருந்த குழப்பங்களும் தீருது. உங்க பிள்ளைங்களோட கல்வியில பாருங்க நீங்க அக்கறை காட்ட போறீங்க. அவங்களுக்கு தேவையானது எல்லாமே நீங்க பண்ணி தருவீங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருமே உங்களுக்கு இப்போ கொஞ்சம் ஆதரவா இருப்பாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பண தேவை பூர்த்தியாகக்கூடிய அமைப்பு. உங்களோட பேச்சின் மூலம் அனைத்து விஷயத்தையுமே நீங்க சாதிக்க முடியும். நெருக்கடியான நேரத்துல நீங்க எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அது ரொம்பவுமே மனதுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கலைத்துறையில இருக்கிற நீங்க மனதுல திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய சூழல். அதனால தெளிவா எந்த ஒரு விஷயத்தையும் முடிவு பண்ணுங்க. வரக்கூடிய வாய்ப்புகளையுமே சரியா பயன்படுத்த பாருங்க. வாகனத்துல செல்லும் பொழுதும் வெளியூருக்கு போகும் பொழுதும் கூடுதலா கவனம் இருங்க. கைப்பொருட்களை ரொம்பவுமே ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க. சூரியனோட சஞ்சாரத்தால கொஞ்சம் முன்கோபம் வரும். எதிரில் இருக்கிறவங்களோட செயல்கள் கோபத்தை தூண்டும். வீணா தகராறு செய்யாதீங்க. நிதானமா விட்டு கொடுத்து போறது நல்லது. அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு இது வளர்ச்சி பெறும் ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். செலவை குறைச்சி பண தட்டுப்பாடு வராம நீங்க கொஞ்சம் பண விஷயத்துல கவனமா செயல்படுங்க. உங்க பேச்சிலையுமே கடுமையை காட்டாம இருக்கிறது நல்லது. மேலிடத்தின் மூலம் மன மகிழும்படியான சூழ்நிலை வரலாம். நண்பர்கள், உறவினர்கள் கிட்ட பேசும் பொழுது கவனமா இருங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாடத்துல படிக்கிறதுல ஆர்வம் காட்டுங்க. சக மாணவர்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு கொஞ்சம் மன திருப்தியை தரக்கூடிய வகையில அமையும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் உங்களோட முழு திறமைகளையும் காட்டினா மட்டும்தாங்க நீங்க எடுத்த காரியத்துல சிறப்பான வெற்றி வாய்ப்பு பெற முடியும். வெளியூர் பயணம் திடீர்னு வரும். ஒரே நேரத்துல பலவிதமான வாய்ப்புகள் வரும். தகுந்த ஆலோசனை மேற்கொண்டு சரியான முடிவுகளை எடுக்கிறது நல்லது.
பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே திருப்தி தரும் வகையில அமையும். நெருக்கடியா இருந்த பிரச்சனைகளுமே உங்களை விட்டு நீங்கிடும். பணவரவு சீரா இருக்கும். திட்டமிட்ட காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிச்சு காட்டுவீங்க. பயணங்களும் அதனால நன்மைகளும் வரும். சொன்ன சொல்ல காப்பாத்த நீங்க முயற்சி செய்யணும். கார்த்திகை 1ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த மாதம் மற்றவங்க மேல இரக்கம் ஏற்படக்கூடிய சூழல் உருவாகுது. நீண்ட நாளா சில பிரச்சனைகள்ல தவிச்சு வந்த நீங்க அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கி நன்மையை பெற போறீங்க. குடும்பத்துல குதூகலமான நிலை வருது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமும் அதிகரிக்கும். பிள்ளைங்கள் மூலம் உங்களுக்கு பெருமை வந்து சேரும். உறவினர்கள் மத்தியில மதிப்பும் மரியாதையும் உருவாகும். கோபத்தை தவிர்த்து வாக்குவாதத்தை விட்டாலே பெரும்பாலும் அனைத்து வகையிலுமே சிறப்பான உயர்வையும் நன்மையும் நீங்க நிச்சயமா பெறுவீங்க. இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் நன்மைகள் அதிகரிக்கும், தீமைகள் உங்களை விட்டு விலகுவோம். செவ்வாய்க்கிழமையில துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி தரிசனம் செய்வதால காரிய தடைகள் நீங்கும். நல்ல ஒரு உயர்வான நிலையை நீங்க பெறுவீங்க. இதை செய்யறதுனால தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்கும். இதை தொடர்ந்து 7 செவ்வாய்க்கிழமை செய்யுங்க. நல்ல ஒரு உயர்வை நீங்க கண்கூடா காண்பீங்க. துர்க்கை அன்னையின் அருளால தொழில் வியாபாரம் சிறப்பான உயர்வுக்கு வரும். காரிய தடைகள் உங்களை விட்டு நீங்கும். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க.